அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, எந்த ஒரு செயல்லையும் நியாயத்தையும் நேர்மையையும் கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்ம கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் 30 நாட்களும் குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இந்த மே மாதத்தில் பல்வேறு விதமான கிரகநிலை மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதுவும் ரொம்ப முக்கியமாக பார்க்கணுன்னா குரு பெயர்ச்சி இந்த மே மாதத்தில் ஏற்பட்டிருக்கு. அதனால் உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுவும் இல்லாமல் மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க, இந்த மே மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மே மாத கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில சனி, தன வாக்கு குடும்பஸ்தானத்துல புதன், ராகு, செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரியன், குரு, சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்துல கேது என கிரக நிலைகள் இந்த மே மாதம் 30 நாட்களும் இருக்கு. இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா மே 1ஆம் தேதி அன்று குரு பகவான் தைரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறி இருக்கிறார். மே 7ஆம் தேதி அன்று புதன் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே 13ஆம் தேதி அன்று சூரிய பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே 20ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே 24ஆம் தேதி அன்று புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே 31ஆம் தேதி அன்று செவ்வாய் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே மாதம் 30 நாட்களும் இந்த மாதிரி கிரகநிலை மாற்றங்கள் ஏற்பட இருக்குது. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்ம கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஒரு செயலில் இறங்கினாலும் அதில் ஒரு நியாயமும் நேர்மையும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நம்ம கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் சொன்ன சொல்ல காப்பாற்ற படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனாலும் நீங்கள் அந்த சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க.
திடீர் கோபம்லாம் உண்டாகும். கட்டுப்படுத்தி கொள்வது உங்களுக்கு நல்லது. அடுத்தவர்களால் இருந்த தொல்லையெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் கூடுதலான அலைச்சல்களாக இருந்தாலும் முடிவில் உங்களுக்கு சாதகமான பலன் அனைத்துமே கிடைக்கும். வாடிக்கையாளரை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக வேலை தொடர்பான வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதிக நேரம் உழைக்க வேண்டி இருந்தாலும் அதில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மேல் அதிகாரிகள்லாம் உங்களை பாராட்டுவாங்க. ஏதாவது பணி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் இந்த மே மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தவர்கள் விஷயத்தில் முடிந்த அளவுக்கு நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சுபகாரியம் ஒன்று நடைபெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உறவினர்களிடம் நிதானமாக பேசுகிறது நல்லது. கணவன் மனைவியிடையே இருந்த இடைவெளியெல்லாம் குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதற்கான சூழ்நிலையும் உங்களுக்கு அமையும். ரொம்ப நாள் பிரிந்திருந்தவங்க கூட இனிமேல் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பெரியோரோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளிடம் இனிமையாக பேசுவது நல்லது. கடுமையான வார்த்தைகளை கொஞ்சம் தவிர்க்கிறதும் நல்லது. பெண்களுக்கு கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எந்த ஒரு செயல்லையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தீங்கன்னா நன்மைகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். கூடுதலாக எதிலுமே உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது இந்த மே மாதம் 30 நாட்களும் நம்ம கும்பராசிக்காரர்களுக்கு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இது உகந்த காலகட்டமாக இருக்குது. கைக்கு எட்டிய அனைத்தும் வாய்ப்புகளையும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நிச்சயமாக இந்த மாதம் முன்னேற்றமான பாதையில் செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு சுமூகமான நல்ல பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எந்த ஒரு வேலை செய்யும் போதும் கூடுதலாக கவனத்துடன் செய்வது ரொம்பவும் நல்லது. செலவு கொஞ்சம் அதிகரித்து இந்த மாதம் காணப்பட்டாலும் வரவுக்கு எந்த குறைவும் இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இந்த மாதத்தில் இருக்கணும். ஏன்னா வீண் வம்பு பிரச்சனை இதெல்லாம் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆனாலும் கூடுதலாக கவனமாக படிக்கணும். ஆசிரியரோட உதவியும் ஆசிரியரோட ஆலோசனையும் பெற்று படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். நல்ல ஒரு கல்லூரியில் சேர்றதுக்கு ஆசிரியரோட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் சேர்றது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு புகழ், பாராட்டு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நற்பெயர்கள் எடுப்பதற்குண்டான சூழ்நிலையும் உங்களுக்கு நிறையவே இருக்குது. எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பலன்கள் அனைத்தும் கிடைத்தாலும் அதே நேரத்தில் ரொம்பவும் விழிப்புணர்வாக செயல்படுறது உங்களுக்கு நல்லது. இழுபறியாக இருந்த சில காரியங்களை கொண்ட நீங்கள் கடினமாக உழைத்து அதை சாதுர்த்தியமாக வெற்றிகரமாக முடிப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது.
கையிருப்பு இந்த மாதம் கூடுதலாகவே இருக்கும். தடங்களெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பண வரத்து கொஞ்சம் திருப்திகரமாகவே இருக்கும். ஆனால் செலவுகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செலவுகளை பார்த்து செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு செயலில் இறங்குனீங்கனாலும் அதை எப்படியாவது பேசி உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அந்த காரியத்தில் வெற்றி காண்பீங்க. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். ஆனால் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் குழப்பங்கள் அனைத்தும் தீரும். எந்த ஒரு காரியத்திலும் எதிர்பார்த்த வெற்றி தாமதமாக கிடைத்தாலும் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக எல்லா இடத்துலையும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஒதுங்கி இருந்தால் கூட வலுக்கட்டாயமாக உங்களை எதையாவது மாட்டி விடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சுற்றத்தாரிடமும் நட்பு வட்டாரத்துலேயும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களை கோபப்படுத்துகிற மாதிரி எதுலையாவது பிரச்சனையில் மாட்டி விடுற மாதிரி யாரெல்லாம் தூண்டுவாங்க. ஆனால் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை காணப்பட்டாலும் வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. புதிய முயற்சிகள் அனைத்துலேயும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அதே டைமில் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதம் 30 நாட்களும் சிறப்பாகவே இருக்குது. பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். குடும்பத்தில் மற்றவர்களிடம் பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. கும்பராசியில் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் வாடிக்கையாளர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து அனுசரித்து பேசுவது உங்களுக்கு நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணியை கவனிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. மேலதிகாரிகளிடம் சக பணியாளர்களிடமும் அனுசரித்து செல்வதனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களிடமும் நிதானமாக பேசுவது நல்லது. வீண் வாக்குவாதத்தெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இந்த மாதத்தில் உங்களுக்கு வருமானத்தில் எந்த குறைவும் இருக்காது. இருந்தாலும் மற்றவர்களால் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தவர்களுடைய விஷயத்துலேயோ அடுத்தவர்களோட பேசும்போது வார்த்தைகள் நிதானமாக பேசுகிறது நல்லது. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். ஆனால் உங்கள் குடும்பத்தில் உறவினர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மாணவர்கள் கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்தும் கிடைத்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கொஞ்சம் நல்லது. மாணவர்கள் உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் படிக்கிறதுனால உங்களால் நல்ல ஒரு மதிப்பெண் பெற்று சிறந்த ஒரு மாணவனாக விளங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மேல் படிப்பிற்காக முயற்சி செய்யும் மாணவர்கள் உங்களுடைய பெற்றோரோட ஆலோசனையும் உங்களுடைய வகுப்பாசிரியரோட ஆலோசனையும் பெற்று அதன் பிரகாரம் நடக்கிறதுனால நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மேலும் நம்ம கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு விநாயகர் பெருமானை சனிக்கிழமையில போய் வழிபட்டுட்டு வாங்க. மனதில் ஒரு அமைதி பிறக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் அனைத்தும் தீரும். கடன் தொல்லை அனைத்தும் நீங்குவதற்கு அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். உங்களுக்கு இந்த மே மாதத்தில் சந்திராஷ்டமம் அப்படின்னா 18, 19, 20ஆம் தேதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சியில் எதுலையும் ஈடுபடாதீங்க. புதிதாக தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது ஸ்கூலில் அட்மிஷன் போடுற மாதிரி, காலேஜில் அட்மிஷன் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அன்றைய தினம் வேண்டாம். அடுத்த நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக பார்த்து நீங்கள் செய்யறது ரொம்பவும் நல்லது. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா 11, 12ஆம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.